அம்மாவை அம்மா என்றுதான் அழைக்கிறோம், அம்மாவை தெய்வம் என்று சொல்லுவது இல்லை. தெய்வம் போல நினைத்தால் கூட அம்மாவை பார்த்து தினமும் அழைப்பதை தெய்வம் என்று சொல்லுவது இல்லை. ஆனால் வணங்கக்கூடிய தெய்வத்தை அம்மா என்று நாம் அழைக்கிறோம் என்று சொன்னால், தெய்வத்தை தாய் என்ற ஸ்தானத்தில் வைத்து போற்றுகிறோம் என்றால், தெய்வத்தை விட தாய்க்கான ஸ்தானம் இந்த உலகத்தில் உயர்ந்திருக்கிறது என்றுதான் பொருள். அப்படி இந்த உலகத்தை படைத்து பரிபாலனம் செய்யக்கூடிய பராசக்தி அபிராமி அன்னையை பேச்சு வழக்கில் சொல்லக்கூடிய ஒரு சொல்லை பயன்படுத்தி அழைக்கிறார் அபிராமி பட்டர். அது என்ன சொல் என்றால், எங்கள் புதுக்கோட்டைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அல்லது புதுக்கோட்டை மாவட்டம் அதை சுற்றியுள்ள கிராமங்களில் எல்லாம் பெண்களை பெற்ற தாயை ஆத்தா என்கின்ற அந்த வார்த்தையோடு அன்போடு அழைப்பது உண்டு. ஒவ்வொரு வட்டாரத்திற்கும் ஒரு வழக்கு என்று சொல்லுவது உண்டு இல்லையா? அதுபோல பெண்களை அல்லது குறிப்பாக பெற்ற தாயை ஆத்தா என்று சொல்லி அழைப்பது உண்டு. அந்த சொல்ல சொல்லக்கூடிய வார்த்தையை வைத்து பேசக்கூடிய பேச்சு வழக்கில் இருக்கும் சொல்லை எடுத்து வைத்து ஒரு பாடலை தருகிறார், ஒரு பதிகத்தை தருகிறார். ஆத்தாளை எங்கள் அபிராமவல்லியை என்று. அபிராமவல்லியை சொல்லுவதற்கு அவருக்கு என்ன வார்த்தையா கிடைக்கவில்லை? எத்தனை எத்தனை அழகான ஒரு சொற்களை எல்லாம் இணைத்துத்தானே அபிராமி அந்தாதி அவர் இயற்றி தந்தார். ஆனால் இந்த நூல் பயன் சொல்லக்கூடிய பாடலிலே முதல் சொல்லே ஆத்தாளை என்று சொல்லித்தான் அழைக்கின்றார். அப்படி என்றால் என்ன என்றால், அபிராமி அன்னை மிக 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 உயர்ந்தவள், சக்தி தத்துவம் மிக மூத்தது என்றாலும் அவள் அடியவர்களுக்கு பக்தர்களுக்கு ரொம்ப ரொம்ப எளிமையானவள்.